உலகெங்கும் உள்ள Essence Astro 2K நேயர்களுக்கும் சுதா மோகனின் இனிய வணக்கம். மார்கழி மாதம்னாலே பெண்களுக்கு உகந்தமான மாதம். ஏன்னா இந்த மாதத்துலதான் ஆண்டாள் வந்து திருப்பாவை பாடி இறைவனை அடைந்தார். அதனாலதான் இந்த மாதம் பெண்களுக்கு உகந்தமான மாதம்னு சொல்றாங்க. முன்னாடி காலத்துல திருமணம் ஆகாத பெண்கள் பிரம்ம முகத்தில் ஏஞ்சி அழகான கோலம் போட்டு அதுல அழகான பூசணி பூ வச்சு தனக்கு பிடிச்ச கணவர், மனசுக்கு பிடிச்ச கணவர் அமையணும்னு சொல்லி அந்த பூக்கோலம் போட்டு மார்கழி மாதத்தை விரதத்தை கடைபிடிச்சு வந்தாங்க. அதனாலதான் மார்கழி மாதம் பெண்களுக்கு உகந்தமான மாதம்னு நம்ம சொல்றோம். இந்த மார்கழி மாசம் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி நற்பலன் இருக்கு, எந்தெந்த விஷயத்துல அவங்க கவனமா இருக்குன்றத நம்ம மோசஸ் ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஞாபகமா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்க சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். எல்லாவற்றிலும் இரட்டை தன்மை உடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாதம் என்ன மாதிரி நற்பலன் இருக்கிறத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
கன்னி ராசிக்காரங்கள் ஸோ எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம், அந்த இரட்டைத்தன்மை எதையும் பார்த்தீங்கன்னா நல்ல விஷயத்தையும் முழுசா தெரியும், அதனால வரக்கூடிய பிரச்சனையும் முழுசா தெரியும். அப்ப ரெண்டுமே தெரியும் போது என்ன ஆகும்னு வச்சுக்கலாம், அந்த விஷயத்திலோட ஈடுபாடு செய்யக்கூடிய இன்வால்மெண்ட் வந்து நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சு போகும்னு சொல்ல முடியும். ஏன்னா கன்னிராசினாவே பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் தொழில் சிந்தனை மேலோங்கின ஒரு ராசி சொல்லலாம். எப்போ பார்த்தாலும் எதையும் ஒரு பிஸ்னஸ் ஆங்கிள்லேயே பார்ப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு கணக்கு போடுறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எண்ணம் வந்து இவங்க கிட்ட அதிகமாக இருக்கும். இப்படி உள்ள கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த மார்கழி மாதம் என்ன மாதிரியான நற்பலன்களை கொடுக்கும் போது தான் பார்க்குறோம். ஏன்னா இந்த மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்னன்னாக்கா இந்த காலகட்டத்தில் ஜாமீன் கையெழுத்து போடுவாங்க. ஜாமீன் கையெழுத்து போட்டு சொத்துக்காக இல்லை ஏதோ பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துக்காக ஜாமீன் கையெழுத்து போடக்கூடிய வாய்ப்புகள் வந்து உருவம். தயவு செய்து எந்த தெரியாத நபருக்காக சும்மா கட்டி தானே நான் கையெழுத்து போடுறேன்னு போட்டுட்டு அதனாலேயே நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் என்பது இருக்கும். ஸோ அதனால கன்னிராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் ஜாமீன் கையெழுத்து போடுவதை தவிர்த்துக்கணும். ஏன்னு வச்சுக்கல, நீங்கள் இன்னைக்கு வந்து போடும் போது ஜாலியாக இருக்கும், போட்டுருவீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து ஹெவியாக இருக்கும். நீங்கள் கையெழுத்து போட்டு ஒரு கடன் வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த கடனை நீங்கள் தான் கட்ட வேண்டிய சூழல் வந்துடும். ஸோ அதனால் யாருக்காகவும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் கையெழுத்து கேரண்டி போடுவதை கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தை தவிர்த்து கொள்ளணும். குறிப்பாக என்னன்னாக்கா ஏதாவது ஒரு பொருள் வாங்குறதுக்காக கேரண்டிக்கு போடுவாங்க. பொருள் வாங்குறது நான் கேரண்டி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது பொருள் வாங்குவதற்கு இல்லை ஒரு சிறிய கடன் வாங்குவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே உருவாகும். ஸோ இதை நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா ஒரு long term loan, housing loan போடுவாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீடு வாங்குவதற்கு, ஒரு இடம் வாங்குறதுக்காக ஒரு லாங் டேர்ம் லோன் வாங்குவதற்கு வாய்ப்புகள் உருவாகும். ஸோ அதனால் என்னன்னாக்கா நிறைய இந்த காலகட்டத்தில் சொத்துக்காக சில விரயங்கள் எல்லாமே செய்வாங்க. சொத்து வாங்குவதற்காக, இல்லை சொத்து ஆளுமை செய்வதற்காக, இல்லை சொத்தை மீட்டெடுப்பதற்காக நிறைய விரயங்கள் செய்வாங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா நிறைய பேர், சில பேர் இடம் சார்ந்த விஷயத்துல நிறைய பஞ்சாயத்து ஏதாவது இருக்கும். ஸோ அப்போ என்னன்னாக்கா ஒரு அரசியல்வாதியோட தலையீட்டின் மூலியமாக அந்த பஞ்சாயத்து முடிவுக்கு வரும். அதனால சில பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல சிறிய விரயங்கள். ஏன்னா எது வந்தாலும் இந்த காலகட்டத்தில் குறிப்பாக என்னன்னாக்கா இடம் சார்ந்த விஷயத்துல, வீடு சார்ந்த விஷயத்துல எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதை எதிர்த்து வெற்றி அடையக்கூடிய ஒரு ஆற்றல் உங்ககிட்ட அபரிவிதமாக இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த காலகட்டத்தில் பிரச்சனையின் வழியாகவும் பொருளாதாரம் வரும். நிறைய பேர் எனக்கு பிரச்சனைக்குரிய இடத்த பஞ்சாயத்து பண்றேன்னு பேர்ல இவங்க போய் அதை கிளியர் பண்ணி அதன் மூலியமாக ஒரு ஆதாயமும் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கு. ஸோ மேலும் என்னன்னாக்கா நிறைய விஷயங்கள் சூழ்நிலைகளால் பார்த்தீங்கன்னா நிறைய பழைய நண்பர்களோட புதுப்பிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ பழைய நண்பர்கள் வகையாக நிறைய பேருக்கு வந்து புதிய தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உருவாகுமானா கண்டிப்பாக உருவாகும். மேலும் என்னன்னாக்கா இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வீடே பார்த்தீங்கன்னா ஒரு ஏதாவது ஒரு வாஸ்து குறைபாட்டுக்குள்ளே போயிடும். வாஸ்து குறைபாடு உள்ள வீடு இப்போ நிறைய பேர் வீடு மாற்றம் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாங்கன்னா பார்த்தீங்கன்னா எப்படியும் வாஸ்து குறைபாடு கண்டிப்பாக இருக்கும். பொதுவாக இந்த காலத்தில் வீடு அமையிறது மேற்கு பார்த்த வாசல் அமையும். அப்படி இல்லைன்னா மேற்கு பக்க பாதிப்புக்குள்ள வீடு மனைதான் அமையும். ஸோ அதனால் என்னன்னாக்கா இவங்களுடைய அந்த எதிர்பார்த்த அந்த ஆசைகளை நிறைவேற்றி கொள்ள முடியாது. ஸோ மேற்கு பக்கம் வீடு அமையிறதுனால என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும்னா உடலில் பார்த்தீங்கன்னா அந்த கழிவுகள் நீக்கம், ஸ்டோனு, இந்த மாதிரியான கிட்னி ஸ்டோனு இல்லை கேல்பிளாடர் ஸ்டோனு, இந்த மாதிரியான உபாதைகள் எல்லாமே இன் ஃப்யூச்சரில் வரும். ஸோ அதனால் வாஸ்து சார்ந்த விஷயத்தை வீடு மாறுறீங்கன்னா வாஸ்து இருக்கிற வீட்டுக்கு போங்க. ஏன்னா இந்த சில நெருக்கடியான சூழ்நிலை வந்து வாஸ்து இல்லாத வீட்டில் போய் இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் சிக்குவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. நிறைய பேர் என்னன்னாக்கா புதிய வாகனத்தை கொடுத்துட்டு பழைய வாகனம் வாங்குறது. நிறைய பேர் இந்த டாக்குமெண்டேஷன் பெண்டிங் இருக்கும், டாக்குமெண்டேஷன் இஷ்யூஸ் இருக்கும். அந்த எல்லாமே இந்த காலகட்டத்தில் கிளியர் பண்ணுவாங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இருக்க மாட்டாங்க, அந்த நேம் ட்ரான்ஸ்ஃபர் இப்போ பண்ணுவாங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அந்த இன்சூரன்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, ஏதாவது ஒரு விஷயங்களை டாக்குமெண்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாமல் அதை பெண்டிங்கில் வச்சுருப்பாங்க. அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் பண்ண போகிறீங்க, பண்ணுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். மேலும் என்னன்னாக்கா இந்த காலத்தில் ஏதாவது ஒரு அலர்ஜி தொற்று என்பது இந்த காலகட்டத்தில் இருக்கும். வைரல் சார்ந்த பாதிப்புகள் எப்பொழுதும் கன்னிராசிக்காரர்கள் இந்த காலத்தில் இருக்குது. ஸோ அதனால் அதுக்கு சரியான மருத்துவ சிகிச்சை செய்து கொள்ளுங்க. மேலும் என்னென்னாக்கா நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா மனைவி பேரில் ஒரு சொத்து வாங்குவாங்க, இல்லை மனைவி மூலியமாக ஒரு சொத்து கிடைக்கும், இல்லை கணவர் மூலியமாக ஏதாவது ஒரு வாகனம் வாங்குவது, இல்லை சொத்து வாங்குவது, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் தங்கத்தின் மேலே முதலீடு செய்வாங்க, இல்லை தங்க ஆபரணங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் ஆனால் எந்த விஷயமா இருந்தாலும் கேரண்டி கையெழுத்து மட்டும் போடக்கூடாது. கேரண்டி கையெழுத்து போட்டிங்கன்னா அதற்கான விஷயத்தை நீங்கள் தான் அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ இந்த மார்கழி மாதம் கன்னி ராசிக்காரங்களுக்கு மிகுந்த சிறப்பான பலன்களை கொடுத்தாலும், வீடு சார்ந்த விஷயத்தில் நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உருவாக்கினாலும் வேலையில் வந்து ஒரு அழுத்தமான சூழ்நிலைகள் இருக்கும். நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் வேலைக்காக பணம் கட்டி ஏமாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கவனமாக இருந்தீங்கன்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.